கோவையில் 17 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை, கல்லூரி மாணவர்களின் செயல் பேரதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அறிக்கையின் வாயிலாக சொல்லியிருக்காரு. அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் சமீப காலமாக சிறுமிகள், பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருவது பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. மேலும் பணி செய்யும் இடங்களில் அதிகரித்து வந்த பாலியல் வன்கொடுமைகள் சமீப காலமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அரங்கேறி வருவது அறிவார்ந்த தமிழ் சமூகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பள்ளி குழந்தைகளுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கல்வி கற்கும் மாணவிகளை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துவதும், கல்வி போதிக்கும் பெண் ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் பாலியல் ரீதியாக சிக்கலை ஏற்படுத்துவதும் கவலையையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. இப்படி நாள்தோறும் அரங்கேறி வரும் பாலியல் தொடர்பான சிக்கலின் தொடர்ச்சியாக கோவையில் 17 வயது சிறுமியை கல்லூரி மாணவர்கள் 7 பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழ்நாட்டையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நன்றாக கற்று நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்க வேண்டிய எதிர்கால தலைமுறை போதைப் பொருட்களாலும் பாலியல் சிக்கலாலும் இப்படி சீரழிந்து போவதை நினைத்து பார்க்கும்போது நெஞ்சு பதைபதைக்கிறது. கல்லூரி மாணவர்கள் 7 பேர் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக வழக்கை விசாரித்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கிட காவல்துறை உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உரிய சிகிச்சை அளித்து பாதுகாப்பை அரசு உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறுமி மீண்டும் கல்வி கற்பதற்கும் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுப்பதோடு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் கல்வி நிலையங்களில் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வரும் நிலையில் குழந்தைகள் நல ஆணையத்திற்கு தலைவரை நியமித்து செயல்படுத்த வேண்டும். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கண்காணிப்பு குழுவின் செயல்பாடுகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தன்னோட அறிக்கையின் வாயிலாக சொல்லியிருக்கார்.